Hi guys, welcome to Pavi Sakthi channel. Dhanushkodi போன விளாக் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தனுஷ்கோடிக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம். நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலிக்குமே ஃபஸ்ட் டைம் தான் இது. ஃபஸ்ட் நாங்கள் ராமநாத சுவாமி கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் தான் தனுஷ்கோடி போயிருந்தோம்.
அசால்ட்டாக எந்த போட்டு வந்தாலும் தாண்டி போயிட மாட்டேங்குது.
அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அப்படியே தான் இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துலேயும் குளிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போகல. சாமி கும்பிட்டு நாங்கள் தனுஷ்கோடி கிளம்பிட்டோம். இதெல்லாமே போகிற வழியில் இருக்கிறது தான். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல். இது எங் நாங்கள் இருக்கிறதுலேருந்து one and half kilometre two கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்தான் கடலே இருக்குது. அலையுமே அங்கே ஸ்லோவாக தான் இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கூட இல்லை. காற்றுமே அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் வங்காள விரிகுடா. தனுஷ்கோடியில் இருக்கிறதுக்கெலாம் தைரியம் வேணும். எனக்கெலாம் அந்த தைரியமே கிடையாது. நான் தண்ணினாலே பயப்படுவேன். ஆனால் ஒரு சைடு சுத்தமாக அலை இல்லை, ஒரு சைடு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. அது பார்க்கவே எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. ஆனால் ரெகுலராக அங்கே இருக்கவங்களுக்கு அது பழகிருச்சு போல். இதுதான் வங்காள விரிகுடா. பாருங்கள் அங்கே அலை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுன்னு. ரொம்ப பக்கத்துலேயே எங்களுக்கு இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லை. எனக்கு ரொம்ப பயம். இப்போ இங்கேயே இவ்வளோ இதாக வருது, இங்கே இங்கேருந்துமே இன்னும் நாலஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்தான் அரிச்சல் முனைன்னு சொன்னாங்க. அப்போ அங்கெல்லாம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நாங்கள் பயந்தோம். ஆனால் இங்கே பாருங்களேன், போக போக பஸ்ஸுக்கு பக்கத்துலேயே பஸ்ஸுக்கு பக்கத்துலேயே அலை வந்து வந்து போச்சு. ரொம்ப டேஞ்சரஸ் பிளேஸ்னால் இதுதான் நான் நினைக்கிறேன். லைஃப்லேயே பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்னால் எனக்கு இதுதான். லைஃப்லேயே புது எக்ஸ்பீரியன்ஸ்னால் எனக்கு இதுதான் தனுஷ்கோடி. லைஃப்லேயே நான் மறக்க மாட்டேன். கதையாக கேட்டேன், நேராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு, ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நீங்களாம் யார் யார் தனுஷ்கோடி போயிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இதா கலக்கறி விளக்கு தரு.
கூப்பிடுவோம்.